ஓசூர் சுண்ணாம்பு ஜிபி பகுதியில் தமிழ்நாடு வீட்டு வசதி குடியிருப்பு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கடைகள் அகற்றம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நகராட்சியின் மையப்பகுதியாக சுண்ணாம்பு ஜிபி பகுதி இருந்து வருகிறது. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திற்கு 79 சென்ட் நிலம் 1996ஆம் ஆண்டு வாங்கப்பட்டதாகவும் அதற்கான உரிய தொகையாக அப்பொழுதே 1,17,126 ரூபாய் ஓசூர் சார்பு நீதிமன்றத்தில் செலுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போதைய நில உரிமையாளர் MD Srinivasan 2006ஆம் ஆண்டு முதல் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். தமிழ்நாடு வீட்டு வசதி குடியிருப்பு வாரியத்தின் ஆவணங்களை சரிபார்த்த நீதிமன்றம் 2018ஆம் ஆண்டு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான நிலம் என தீர்ப்பளிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தீர்ப்பின் அடிப்படையில் ஓசூர் சுண்ணாம்பு ஜிபி பகுதியில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான 12 கோடி மதிப்புடைய 79 சென்ட் நிலம் ஆக்கிரமித்து கார் பழுது பார்க்கும் ஏராளமான கடைகள் அமைக்கப்பட்டிருந்ததை JCB வாகன உதவியுடன் அதிகாரிகள் அகற்றினர். அசம்பாவிதங்களை தடுக்க ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்ததால் அப்பகுதியில் சில மணி நேரம் பரபரப்புடன் காணப்பட்டது. மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
லேண்ட் இதோட எக்ஸ் லேண்ட் ஓனர் வந்து எங்களுக்கு பணம் கொடுக்கல, லேண்டை கையகப்படுத்தினதில் வந்து டிஸ்பியூட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லலாம் கேஸ் போட்டிருந்தாங்க. இதில் எல்லா கேஸுமே வந்து ஹவுசிங் போர்டுக்கு ஃபேவர் ஆகிட்டதுனால இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு லேண்டாக வந்து அக்யூர் பண்ணிவிட்டு ஸ்கீம் எடுத்துகிட்டு வர போகிறோம் நாங்கள். இது வந்து மொத்தம் வந்து 2.25 ஏக்கர் சார். இந்த கோர்ட்டு கேஸில் கவர் ஆகிறது வந்து ஒரு 80 சென்ட் இருக்குது. இதே மாதிரி இது பண்ணும். இதில் வந்து மெயினாக வந்து இந்த லே அவுட்டில் வந்து ஒரு 60 ஃபீட் ரோடு வந்து நேராக பாகலூர் ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த லேண்டை வந்து நம்ம அக்யூர் பண்ணி இந்த ரோடை வந்து நம்ம த்ரூ பண்ணி கொடுத்தோம்னா பாகலூரில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 60% ஆஃப் டிராஃபிக் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் கிளியர் ஆகும். இதில் கிட்டத்தட்ட லேண்ட் அக்விசிஷனே பார்த்தீங்கன்னா இதில் எவிக்ஷனே வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 ஏக்கர் கிட்ட இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ தான் ஒன் பை ஒன்னாக எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் ப்ரீவியஸாக எதனா கோர்ட்டு கேஸ் இருக்கா, லேண்ட் எதனா ஒப்படைச்சிருக்காங்களா, நிலத்துக்காரங்களுக்கு பணம் கரெக்டாக போய் சேர்ந்துருக்கான்னு ஒன் பை ஒன்னாக சர்ச் பண்ணிவிட்டு இது வேகமாக ஆரம்பிச்சிருவோம் நாங்கள். ரோடு பர்பஸுக்காகவும் இருக்குது, அதுக்கடுத்து வந்து ஹவுசிங் போர்டோட டெவலப்மெண்ட் ஒர்க்குக்காக இருக்குது. என்னோட நேம் செல்வம்ங்க, ஹெட் சர்வேராக இருக்கும் ஹவுசிங் போர்டு.